வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். வரலாற்று பக்கங்களில் இருட்டடிக்கப்பட்ட எத்தனையோ சமூக போராளிகள் உண்டு. அவர்களில் ஜார்ஜ் ஜோசப் அவர்களும் ஒருவர். திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பிறந்து இங்கிலாந்து சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று தமிழகம் திரும்பி மதுரையில் தங்கி சுதந்திர போராட்ட வீரராக, தொழிற்சங்கவாதியாக, பத்திரிகையாளராக பல்வேறு துறைகளிலும் சமூகத்திற்கு பங்களிப்பை வழங்கியவர் ஜார்ஜ் ஜோசப். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கேரள மாநிலம் வைக்கத்தில் தீண்டாமைக்கு எதிராக நடந்த வைக்கம் போராட்டத்தில் பெரியார் அவர்களுடன் கைது செய்து சிறையில் இருந்தவர் ஜார்ஜ் ஜோசப். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் தென் மாவட்டங்களில் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களைச் சேர்ந்த சில சாதி பிரிவினர் கிரிமினல் குற்றவாளிகளாக அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் காவல்துறைக்கு சென்று அவை அவர்கள் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என்ற கொடுமையான அடக்குமுறை இருந்தது. அந்த அடக்குமுறைக்கு எதிராக மாபெரும் மக்கள் கிளர்ச்சி நடந்தது. அதில் மக்கள் போராட்டத்தின் பக்கம் நின்று அவர்களுக்காக நீதிமன்றத்தில் வாதாடிய பெருமையும் ஜார்ஜ் ஜோசப் அவர்களுக்கு உண்டு. அதன் மகிழ்வாக அவருக்கு ரோசாப்பூ தந்து மக்கள் பாராட்டினார்கள். எனவே அவர் ரோசாப்பூ துரை என்று அழைக்கப்பட்டார். மதுரை மாநகரில் இப்போதும் அவருக்கு சிலை ஒன்று இருக்கிறது. கடந்த ஜூன் ஐந்தாம் நாள் ஜோசப் அவர்களின் நூற்று முப்பத்து முப்பதாவது பிறந்த நாள். சமூக நீதி போராளியை நாம் பெருமையுடன் நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.